Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காளான் கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி காளான் எடுத்து இந்த மேலே இருக்க துளியெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த காளானை கொஞ்சமாக மஞ்சள் பொடி உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. மஞ்சள் பொடி உப்பு போட்டு கழுவுனா அதில் இருக்க கிருமியெல்லாம் செத்துரும். அதனால் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுதோம். காளான் நல்லா கழுவி வச்சு நம்ம அதை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க.
காளான் கறி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா, கொஞ்சம் காளான் எடுத்துக்கோங்க, தக்காளி, வெங்காயத்தை அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 20லேருந்து 30 வெங்காயம் அரைச்சி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு 10லேருந்து 15 வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கோங்க. கடுகு எடுத்துக்கோங்க. இஞ்சி அரைச்சி வச்சுக்கோங்க. தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. கிராம்பு, ஏலக்காய், பட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கிராம்பு, ஏலக்காய், பட்டைப்பொடி சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வத்தப்பொடி, சீரகப்பொடி, மஞ்சப்பொடி, மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க.
2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
நல்லா வேகட்டும். நல்லா கொதிச்சதுக்கு பிறகு காளான் காளானை உள்ள சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும்.
அரைச்சி வச்சிருந்த தேங்காவை சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேகட்டும்.
குழம்பு நல்லா வெந்துருச்சு. காளான் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.